நடந்து போனாதான் வர முடிய மாட்டேங்குது, ரொம்ப ஓவர் கூட்டம். இங்க வரைக்கும் பார்க்கிங் நிக்குது. ஆமா, நிறைய பேர் பார்க்காம போயிட்டாங்க. உனக்கு நேரம் சரியில்லை. கமான் ப்ளீஸ் உறவுகளே, welcome to channel. ஆஹா, நிறைய பேர் திரும்பியே போறாங்களே. Thank you so much. உன் மோரக்கட்டையை காட்டு. போடா டேய் நாதாரி. சி ஓடே.
தென்றலுக்கு தாய் வீடு பொதிகை அல்லவா? ஆஹா, தெரியாதனமா பஸ் இப்படியே வந்துருச்சே. இன்னும் சொல்லவா? நண்பா வணக்கம் நண்பா. உங்க ஏரியாக்காரங்க தான் பாவம், எல்லாம் ரிட்டர்ன் திரும்புறாங்க. என்ன பண்ணாங்க? ஒரு கிலோமீட்டர் இருக்கு. இங்கேயே பாருங்க, பார்க்கிங் ஆயிடுச்சு. ஃபேமஸாங்க லாங்கில் உள்ளவங்க உங்கள் ஏரியாக்காரங்களுக்கு தான் உங்கள் கோயிலே. அவங்களுடைய தம்பி பெருவிழியப்பாருடைய தம்பி தான் எங்களுக்கு குலதெய்வம். ஒரு கிலோமீட்டருக்கு இங்கே பாருங்க, அந்த ஃபர்ஸ்ட் ஸ்டாப் வரைக்கும், எங்கள் ஃபர்ஸ்ட் ஸ்டாப் வரைக்குமே பஸ் நிற்கிது. ஹாய் தோழனே, வணக்கம் தோழனே, வணக்கம் வணக்கம். பஸ் வந்தாங்க பாருங்க, மினி பஸ் நிற்கிது பாருங்க. பஸ் வந்தது அப்படியே நிற்கிது பாருங்க. நிறைய பேர் கோயிலுக்கு போகாமே போறாங்க. ஆமா ஆமா, அப்படியே நான் நைட்டியோட போறேன். இது எதிர்பார்க்கல. அது லாங்கில் கிருஷ்ணகிரி, சேலம் அங்கே உள்ளவங்களுக்கு தான் நிறைய குலதெய்வங்க. லாங்கில் உள்ளவங்களுக்கு அங்கே பாருங்க, இதான் ஃபர்ஸ்ட் ஸ்டாப்பு. இந்த ஸ்டாஃப்ல ஸ்டாஃப் வரைக்குமே நிற்கிது. ஈவினிங் போகிறேங்க.
நான் மதியம் என்ன சாப்பாடு மேடம்? சாதம், சாம்பார், முட்டை பொரியல். நீங்கள் என்ன? இப்போ தான் செஞ்சேன். அதுவே தூங்கி எழுந்ததே ஒம்பது மணிக்கு. நடந்து போனவங்க மட்டும்தான் இங்கேயே வண்டியை நிப்பாட்டிட்டு நடந்து போனவங்க மட்டும்தான் சாமியை பார்த்தாங்க. காரில் போனவங்களாம் அப்படியே நிற்கிறாங்க. கார் இங்கேயே பார்க்கிங். பஸ்ஸே இப்போ தான் மூவ் ஆகுது. தோழனே ஒர்க்கா டியூட்டியா இது தூக்கமா? நைட்டு அதுக்கு தான் அடிச்சிட்டு இருக்குமோ? ஆமாம், உங்கள் ஏரியாக்காரங்களுக்கு தான் குலதெய்வம். மிஸ் பண்ணிட்டேனே, தூங்கி மிஸ் பண்ணிட்டேனே. எல்லாம் ரிட்டன் திரும்புது. ஹார்ட் என்ன பண்ண? இந்த வண்டியை நம்ம அத்தான் தான் ஓட்டிட்டு போகிறாங்க. ஆமாம், அத்தானு நீ தானே, சட்டை பொத்தானு நீ தானேன்னு.
ஆமாம் ஆமாம். ஹாய் மணிகண்டங்க, வணக்கண்டி வணக்கண்டி. என்ன பூமி இப்படி ஆடுது? ஒருவேளை நில நிலநடுக்கம் வந்துச்சா? என்னாச்சு அக்கா அங்கே? என்னமோ கூட்டம். கோயிலுக்கு வந்தவங்கப்பா, கோயிலுக்கு வந்தவங்க கும்பாபிஷேகத்துக்கு. ஒரு கிலோமீட்டருக்கு மேலே இருக்குது கோயில். இங்கேயே ஸ்டாப் ஆயிடுச்சு வண்டி, போக முடியல உள்ளுக்கு. பலத்த கூட்டம்ப்பா. சாப்பிட்டீங்களா? நலமா எப்படி இருக்கீங்க? வெயிட் வருகிறேன். பஸ் எல்லாம் எந்த கீதம் காணாக நானாக உள்ளேன். சாப்பிட்டாச்சு. நீங்கள் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? உங்கள் கணவர் டீயா? டீ தான் ஊற்றிட்டு இருக்கேன் நண்பா, சாப்பிட்லான்ட்டு. என்ன நண்பா பண்ண? இப்போ தான் கிளியர் பண்ணி விட்ருக்காங்களா என்னவோ தெரியல. நண்பன் இந்நேரத்துக்கு எதுக்கு டீ சாப்? என்ன நண்பா பண்ண? ஐயோ சாரி நண்பா, திரும்ப போடுங்க நண்பா. கொடுத்துட்டான். பின் பண்ணுறேன் பின் பண்ணுறேன் பின் பண்ணுறேன், கொடுங்க, போடுங்க திரும்ப. Sorry sorry, I am very sorry. மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்க. இங்கே அந்த தம்பி போட்டாங்கப்பா நண்பா. செல்லம்மா சொல்கிறீங்க, செல்லம் சொன்னாலும் வெள்ளம் சொன்னாலும் வைடூரியம் சொன்னாலும் போடுறவங்க மட்டும்தான் போடுவாங்க. கல்லை தூக்கி வேணா தலையில் போடுவாங்க நண்பா.
இல்லை இல்லை, நல்ல மனுஷன். இல்லைங்க இல்லைங்க, இல்லை மணி தங்கம் நண்பா, தங்கமான கேரக்டர், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வருவாங்க, வெயிட் பண்ணுங்க, நண்பர்கள் வருவார். இந்த நான் டீ தான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். லைக் பண்ண சொன்னீங்களே, லைக் பண்ணியிருக்காங்களா? இல்லை இல்லை, அது என்னன்னு கூட கேட்க மாட்டாங்க. வந்தால் தானே லைக் பண்ணுறதுக்கு. யாருமே வரல. இப்போ தான் ரெண்டு பேர் சைலண்ட் வாட்சில் இருக்காங்க பாருங்க, ஒன்பது பேர். விட்டு விட்டு தான் லைவ் வருது. என்னன்னு தெரியல. ஓவர் ரஷ்ஷாக இருக்கிறதுனால அப்படி இருக்கா என்னன்னு தெரியலையே. ஓப்பன் பிளேஸில் இருந்தால் ஃபுல்லாக டவர் நெட்டு இருக்குமே. இன்னைக்கு மணிகண்டன் தங்கம் ஒர்க் இல்லையா? இந்த கவுண்டர் தோட வந்தாங்க, ஒரே கம் பயப்புல ஓடி போயிடுச்சு. படத்தில் வர மாதிரி வண்டியை நகர்த்த சொல்லுங்களா? நான் வேலை செஞ்சுட்டே தான் இருக்கேன். ஓகேப்பா ஓகேப்பா. என் தாயின் கோயிலை காக்க வந்துட்ட பாவியடி கிளியே, என் வாயும் வர வயிறையும் ஊட்டி வளர்த்திட்ட. வண்டியை சொல்லவில்லை, வயிற்றில் இருக்கும் தொப்பையை சொன்னேன். தொப்பை எங்கே இருக்கு? யாரு கண்டா வண்டிக்குள்ளே உட்காந்துருக்கோங்க? தொப்பை இருக்கா இல்லையான்னு சண்டைக்கு வந்துட போகிறாங்க. ஓ சரி சரி சரி. நான் காமெடி அதிகமாக விரும்ப மாட்டேன்ப்பா.
சாப்பிடணும் போல் இருந்துச்சு நண்பா, சாப்பிட்றேன். கொஞ்சம் வெளியில் கிளம்பலான்னு இருந்தேன், அதுவும் நத்திங் போச்சு. ஒன்றும் பிரச்சனை இல்லை. மாமா அரியலூர் போயிட்டு வரியா இல்லை என்ன கிளம்பிட்டியா? ஒன்லி சண்டை மட்டும்தான் அக்கா. களம் இறங்குனா அந்த ஏரியாவே நடக்கும். சண்டை மட்டும்தான். ஆமாம், நடுங்கிட்டாலும் இப்போல்லாம் நான் எங்கேயும் போகிறதில்ல, யார்ட்டையும் வச்சுக்கிறதே இல்லை. சண்டைக்கு பதிலாக நானும் என் பிள்ளையும் அடிச்சுக்கிறேன். எது இருக்கிறீங்க? Best tipping sure giver. ஆஹா, போலீஸ் வந்து தான் கிளியர் பண்ணி விட்ருக்காங்க. தென்றலுக்கு தாய் வீடு பொதிகை அல்லவா? ஏன் என்ன உள்ளே போகணுமா? சரி நான் போகிறேன். ஃபேஸை கட் பண்ணிட்டு உள்ளே போகிறேன். நான் அவர் உள்ளுக்கு போக சொல்லிட்டாரே, உள்ள போ. நான் மாந்தோப்பில் நின்றிருந்தேன், அவன் மாம்பழம் வேண்டும் என்றான். வேணாம், கிளம்பட்டும். சண்டை முத்திக்கிச்சுன்னா நான் என்ன பண்ணேன் ரெண்டு பேருக்கும்? இது வரைக்கும் இப்போ லைவ்ல தானே பார்த்தீங்க, பார்த்துட்டு தானே இருக்கீங்க.
கிளம்பிடுச்சு கிளம்பிடுச்சு கிளம்பிடுச்சு. நான் மாந்தோப்பில் நின்றிருந்தேன், அவன் மாம்பழம் வேண்டும் என்றான். தெரியலையே, பாட்டு தெரியுது ஆனால் வரமாட்டேங்குது. நான் தன்னந்தனியாய் நின்றிருந்தேன், அந்த கன்னம் வேண்டும் என்றான். ஒன்று கேட்டால் என்ன, கொடுத்தால் என்ன, குறைந்தா போய்விடும் என்றான். நான் தன்னந்தனியாய் நின்றிருந்தேன், அவன் மோகம் என்று சொன்னான். ஆமாம், லைவ்ல தான் பார்க்க முடியுது. உள்ளுக்கு போடினாரு, நான் போகலை. இந்த தொடையை காட்டிட்டு உட்காந்துருக்காரு ஒருத்தர், அதனால் உள்ளுக்கு போடினார். கரெக்டாக நேராக வண்டி நிற்கிதோ, அதனால். ஹாய் நாத்தனாரே, வணக்கம் நாத்தனார் அவர்களே. என்ன சமையல்? சாதம், சாம்பார், முட்டை பொரியல். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? லைவை முடிச்சிட்டிங்களா? Thank you so much. நீங்கள் உள்ளுக்கு போய் லைவ் போடுங்க, போங்க போங்க. சூப்பர் சாப்பாடு. Okay okay. வண்டி கிளம்பிடுச்சு. நீங்கள் உள்ளே போக சொன்ன நேரமே வண்டி கிளம்பிடுச்சு நண்பா. என்ன நண்பா பண்ண? போய் பார்க்குறான். வண்டி என்ன தான் உள்ளே போக சொன்னார். ஒன் சைடு போலீஸ் வந்து தான் ரிமூவ் பண்ணியிருக்காங்க. அப் ஓகே அண்ணி, பாய். வாங்க சாப்பிடலாம். இப்போதான் முடிச்சேன் அண்ணி. Okay okay. ஒன்று கேட்டால் என்ன, கொடுத்தால் என்ன, குறைந்தா போய்விடும் என்றான். நிறைய பேர் பார்க்கல போல. ஐயோ, ஜஸ்ட்டு பத்து நிமிஷம் கட் பண்ணிடலாம். இந்த நேரத்தில் மாடு ஓட்டிட்டு வராங்களே, ஐயோ.
ஹாய் ஸ்ரீதர் அண்ணா வணக்கம். என் அன்பு சீதா தங்கச்சி நீயே காலை வணக்கம். காலை வணக்கம் அண்ணா. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்கண்ணா. ஐயோ மயக்கம் வருதே வெயில். சாப்பிட்டாச்சா? ஐயையோ பாவமே மாடு சிரமப்படுது. ஐயோ மாட்டிக்கிச்சு எல்லாம். இல்லை இல்லை எங்கள் வீட்டுக்கிட்ட தான் உட்காந்துருக்காங்க. பக்கத்து ஊரில் கும்பாபிஷேகம். அது எங்கள் வீடு தாண்டியுமே பார்க்கிங் கார்லாம் நிற்கிது. அது ஒரு கிலோமீட்டர் இருக்கு கோயில். பெருவிடியப்பா. வெளியே போகலன்னா வெளியே போகல. போங்க, ஒரு கிலோமீட்டர் இருக்கு பஸ் வர. பஸ் வர இந்த இடத்துல பஸ் ஏறலாம். உங்களுக்கு இப்பெல்லாம் ஏறவே முடியாது, வேற ரூட் வழியா விட்டுருவாங்க. ஒரு கிலோமீட்டர் போகணும். நீங்க எவ்வளவு தூரம் நடந்து வந்தீங்களோ அவ்வளவு தூரம் போகணும். நான் காலையில சேமியா உப்புமா சாப்பிட்டேன். ஓகே அண்ணா. இன்னும் ஒரு மணி நேரம் நடக்கணும். அதுக்கு பிறகுதான் நீங்க பஸ் ஏற முடியும். பாய் நண்பா. பெருவிழியப்பா நல்லப்பா பெருவிழியப்பா கேள்விப்பட்டிருக்கா? நல்லப்பா எங்களுக்கு குலதெய்வம். பெருவிழியப்பா அண்ணா, நல்லப்பா தம்பி. ஐயோ இது என்ன கொடுமை நடக்குது.
அண்ணா நீங்க என்ன ஊர்னா? பட்டுக்கோட்டை. எவ்வளோ குலதெய்வமா? ஆ okay okay. யாருங்க அவ்வளோ ஃபாஸ்டா வண்டி ஓட்டிட்டு போறாங்க? போவாங்க, அவங்களுக்கு என்னங்க இருக்கு, போவாங்க போவாங்க. பட்டுக்கோட்டை, பரவாக்கோட்டை, லாங்ல இருந்தெல்லாம் வந்திருக்காங்க. சேலம், தர்மபுரி, அவங்களுக்கெல்லாம் குலதெய்வம். பட்டுக்கோட்டைலாம் நூத்தி ஐம்பது. டீ கடையாடி இங்க போகவே முடியாதுடி. டீ வேணுமா குழந்தைக்கா? குழந்தைக்கா ஒரு கிளாஸ் டீ இருக்கு, வாங்க. ஃபிளாஸ்க்ல டீ போகவே முடியாது. டூ ஹவர்ஸ் ஆனாலும் உள்ளுக்கு போக முடியாது. ஃபிளாஸ்க்ல டீ வச்சுக்க வா, குழந்தை கொடு. அவ்வளவுதான் சொல்ல முடியும்ப்பா. இந்த குழந்தைக்கு வேணா நான் ஃபிளாஸ். உங்களுக்கு இல்ல, முன்னாடி இருக்கானா தெரியல, அவ்வளவுதான் சொல்ல முடியும். டீப்பா. ஆ என்னப்பா ஒன் ஹவருக்கு மேல உள்ளுக்கு அவங்க ரொம்ப நேரமா பார்க்கிங். டூ ஹவர்ஸ் மூணு மூணு மணி நேரமா நிக்குது, ரெண்டு மணி நேரத்துக்கு மேல நிக்குது. இப்பதான் ஃப்ரீ பண்ணி விடுறாங்க. சரி, இந்த குழந்தை கேட்கறானா என்னன்னு தான் சொன்னேன். ஓ பரவாயில்ல பரவாயில்ல, சரிப்பா இருக்கும். பார்த்தீங்களா, போலீஸ் வண்டி வந்து தான் இப்போ டிராஃபிக் போலீஸ் ஒரு வழியே டிராஃபிக் கிளியர் பண்ணி. ஆ இல்லை இல்லை, ஆமாம்மா பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதான் வண்டி வருது பாருங்க, வந்துருச்சு வந்துருச்சு, கிளியர் பண்ணி இப்போ தான் விட்டுருக்காங்க. அடாடாடாடா, மூளைக்கு மூளை நாய்ங்க வேற வருதே. ஓ நாயோடையும் வந்திருக்காங்க தோழனே, இதுவும் பரவாயில்லையே. இன்னைக்கு நிறைய கோவில் கும்பாபிஷேகம் நடந்தது. ஜோதி டிவியில காலையில காமிச்சான். ஓகே ஓகே, இருக்குண்ணா இருக்குண்ணா. வள்ளி வள்ளி என வந்தான் வடிவேலன் தான் புள்ளி வைத்துக்கோ. எந்த கோயில் இன்னும் கும்பாபிஷேகம் மேடம் தெரியலையே தோழனே. பக்கத்துல ஒரு கிலோமீட்டர்ல இருந்துட்டே பல்ல இழிச்சிட்டு தூங்கிட்டு இருந்தான், தெரியல. எங்க பட்டுக்கோட்டையெல்லாம் லாங்கு. பட்டுக்கோட்டை சேலம், சேலம் முந்நூற்றி ஐம்பது கிலோமீட்ரு சேலம் கிருஷ்ணகிரிலாம். லைவ் ஸ்டக் ஆகுது. ஆமா நண்பா, இந்த கூட்டத்தெல்லாம் பார்த்துட்டு தூக்கம் வரலையே. நான் லைவை கட் பண்ணி போட்டு போய் போய் தூங்கலாம். ஆசை ஆசையாய் இருக்கிறது அதுபோல் வாழ்ந்திடவே. ஐயோ நான் ஓடிடுறப்பா, அவங்களுக்கு கேமரா எடுக்கிறாங்க. தேவையா? தேவையில்லை.
என்ன சாப்பிட்டீங்க சங்கர் பிரதர்? எப்படி இருக்கா? நலமாக வேலைக்கு போயிட்டாரா? எனக்கு டேப்லெட் வாங்க போயிருக்காங்க அண்ணா.